வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாமர மக்களுக்கு இந்த ஜிபிஎஸ் எவ்வளோ பெரிய புரட்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பாருங்க. interesting ஆ இருக்கும். இவ்வளோ மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கா. நார்மலா ஒரு ஜிபிஎஸ்னா என்ன? நம்ம லொக்கேஷன் பார்த்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தரையில போறோம். அதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு. அது இல்லைன்னா கூட யார்ட்டையாவது கேட்டுட்டு போயிடலாம். பட் கடல் மேல எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாத போது எப்படி இந்த ஜிபிஎஸ் வந்து நம்ம மீனவர்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு? அதிகப்படியான மீன்கள் பிடிக்கிறதுக்கு, டீசல் மிச்சமாகிறதுக்கு, நேரம் வந்து சேவ் ஆகுறதுக்கு, ஆ, நம்மளோட ஆபத்து காலத்திலேருந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு, திசை மாறி எங்கேயும் போகாம இருக்கிறதுக்கு, இந்த மாதிரி பல வகையான காரணங்கள் இருக்கு. அந்த காரணங்கள்லாம் எப்படி யூஸ் ஆகுது, முன்னாடி எப்படி பயன்படுத்தியிருக்காங்க ஜிபிஎஸ் இல்லாம, இப்ப ஜிபிஎஸ்ஸை வச்சு எப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்ற எல்லாத்தையுமே இந்த டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒரு interesting ஆக இருக்கும். ஆ, நீங்க வந்து, அ, ஏதாவது தெரிஞ்சுக்கிற ஆசைப்படுறவங்க தாராளமா இந்த வீடியோ பாருங்க. ஏன்னா நம்ம ஒரு ஜிபிஎஸ் ஃபிஷ் பத்தி தனித்தனியா ஒரு மாடலை பத்தி ரிவ்யூ பண்றோம், செட்டிங்ஸ் எல்லாமே போறோம். பட் இந்த வீடியோ எல்லாருமே காமனா, ஆ, இந்த இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்ற ஒரு ஆசை இருந்துச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஸோ முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கரை தெரியிற அளவுக்கு தான், அ, தொழிலே பார்ப்பாங்க. அதாவது கரையிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் போவாங்க, கரை தெரியும். அந்த கரையில வந்து இப்போ ரெண்டு மரம் இருக்குதுன்னா, இப்போ நம்ம போய்கிட்டே இருக்கும்போது அந்த மரம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போகும். இந்த மாதிரி போய் ஏதாவது ஒரு இடத்துல ஜாயின் ஆகும்போது, இப்போ ரெண்டு மரத்தை கணக்கு பண்ணி எந்த இடத்துல ஜாயின் ஆகுதோ அதை பார்த்து வலை விட்டு, அ, தொழில் பார்ப்பாங்க. இதனால என்னன்னா, அவங்கனால அதிக தூரம் போய் தொழில் பார்க்க முடியாது. கரையில மட்டும்தான் பார்க்க முடியும். ஸோ புடிச்ச மீனை தான் பிடிக்க முடியும். அடுத்த நாள் அந்த இடத்துல மீன் இல்லைனாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது. போயுமே வேஸ்ட்டு தான். ஓகேங்களா? பட் இப்ப என்ன பண்றாங்கன்னா, ஆ, கரையுமே தேவையில்லை, எந்த இடமுமே தேவையில்லை. என்ன ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் ஜிபிஎஸ்ஸை பயன்படுத்தி, ஆ, கரெக்டான இடத்துக்கு அக்யூரஸியாக போயிட்டு வர முடியுது. ஏன் இதுக்கு முன்னாடி வந்து கரை தெரியாத இடத்துக்குலாம் போகலையா அப்படின்னு சொல்லி கேட்டா, கண்டிப்பா போவாங்க. பட் அந்த நேரத்துல என்ன பயன்படுத்துவாங்கன்னா, ஒரு பெரிய காம்பஸ் இருக்கும். ஸோ அந்த காம்பஸில் என்ன பார்க்க முடியும்? வடக்கு, தெற்கு, அ, கிழக்கு, மேற்கு அந்த மாதிரி நார்த் ஈஸ்ட் பார்த்து ஒரு லொக்கேஷன்லேருந்து இன்னொரு லொக்கேஷனுக்கு போவாங்க. பட் அவங்களால அக்யூரஸியாக சொல்ல முடியாது. ஓகே, இந்த பக்கம் தான் இருக்குது, ஏதோ ஒரு குத்து மதிப்பா ஓடுவாங்க. இன்கேஸ் அந்த காம்பஸ் கையில இருக்கிறது ஃபங்க்ஷன் ஆகலைனாலும், அ, ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி பெரிய காம்பஸ் வச்சிருக்கிறவங்க கொஞ்சம் தூரம் போவாங்க. ஓகேங்களா? பட் இல்லாத பட்சத்துல எதுவுமே பண்ண முடியாது. அடுத்த முக்கியமான அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டீசலை மிச்சப்படுத்தலாம். இப்போ எப்படின்னு நான் கேட்டேன்னா, இப்போ நான் இங்க நிற்கிறேன். ஓகேங்களா? இப்போ அந்த பனைமரத்தை பார்த்துக்கிட்டீங்களா? ஓகேங்களா? அந்த கருப்பு கலர்ல காஞ்ச பனைமரம் இருக்கு. இன்கேஸ் அந்த இடத்துல எனக்கு அதிகப்படியான மீன் கிடச்சிருக்கு, நான் அங்கே போகணும்னு ஆசைப்படுறேன்னா எனக்கு கரெக்டாக இங்கேருந்து போக முடியாது. எனக்கு சுற்றி கடல் தான் இருக்கும். கரெக்டாக அதுதான் வந்து லொக்கேஷன்னு எனக்கு தெரியாது. ஒரு மாதிரி நான் போய் ஒரு வளைஞ்சு அந்த இடத்த நான் பிடிக்கிறதுக்கு அதிகப்படியான நேரம் நான் வந்து ட்ராவல் பண்ணணும் கரையிலேருந்து போகும்போது. ஏன்னா எனக்கு கரெக்டாகவே தெரியாது, சுற்றி கடல் தான் இருக்குது. ஏதோ ஒரு குத்து மதிப்பில் ஒரு ரெண்டு லொக்கேஷனை வந்து ஜாயின் பண்ணுறதை வச்சு நான் போகிறேன்னா கரெக்டான லொக்கேஷன் போகிறதுக்கு எனக்கு டைம் ஆகும். ஸோ டைமும் எனக்கு வந்து அதிக நேரம் ஆகுது, டீசலும் அதிகப்படியான, அ, வேஸ்ட் ஆகுது. ஓகேங்களா? இதுவே ஜிபிஎஸ் இருந்ததுன்னா நான் இங்கே இருந்து அந்த லொக்கேஷனுக்கு நான் பாயிண்ட்டை போட்டேன்னா டேரெக்டாக காட்டிடும். என்ன ரீசன்னா, தரைப்பகுதியில் அதிகப்படியான வீடுகள் இருக்கும், அதிகப்படியான மரங்கள் இருக்கும். ஸோ நம்ம வந்து கரெக்டாக சாலையில் மட்டும்தான் போக முடியும். ஸோ அந்த இடத்துக்கு போகிறோன்னா ரூட் எப்படி இருக்கோ அது மாதிரி தான் போக முடியும், நேராக போக முடியாது. ஆனால் கடலில் இந்த பிரச்சனை கிடையாது. நம்ம எங்கே நம்ம தொடங்குறோமோ இங்கேருந்து டேரெக்டாகவே அந்த இடத்துக்கு என்னால் நேராக போக முடியும். இதனால எனக்கு டைமும் மிச்சமாகுது, டீசலும் மிச்சமாகுது. ஓகேங்களா? அடுத்து எதில் அட்வான்டேஜாக இருக்குது அப்படின்னு சொல்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். இன்னைக்கு போய் ஒரு இடத்துல வந்து மீன் பிடிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு டன் கணக்கில் மீன் வந்துருச்சு. இதுவே ஜிபிஎஸ் இல்லாத நேரமாக இருந்தால் அடுத்த நாள் அவங்களுக்கு அந்த இடத்துக்கு அக்யூரஸியாக போகவே முடியாது. ஒரு குத்து மதிப்பாக தான் போக முடியும். ஏன்னா மீன்கள் வந்து ஒரு சூழ்நிலையில கரெக்டாக வாழ்ந்துச்சுன்னா அதே சூழ்நிலை இருக்கும்போது அதே மீன் கூட்டம் அங்கே வந்து வாழும். ஸோ அதனால இன்கேஸ் இன்னைக்கு பிடிச்ச மீனை நாளைக்கும் பிடிக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா கண்டிப்பாக ஜிபிஎஸ் இல்லாத நேரங்கள்ல அவங்களால கரெக்டாக போயிருக்கவே முடியாது. பட் இப்போ என்ன, எந்த இடத்துல நம்ம மீன் பிடிச்சோமோ அதே இடத்துக்கு அக்யூரஸியாக போக முடியும். ஸோ அது வந்து ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் இந்த ஜிபிஎஸ்ல. அடுத்த மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வலையை விட போகிறேன். இன்கேஸ் நான் வலையை விட போகிறேன்னா முன்னாடிலாம் என்ன பண்ணுவோம்னா, இப்போ நான் இந்த இடத்துல வலை விட போகிறேன்னா வலைக்கு மேலேயே தெர்மாக்கோலை கட்டி விட்டுருவோம். வலையை கீழே போயிடும், ஆனால் நான் கண்டுபிடிக்க முடியாதுல்ல, இங்கே தான் விட்டேன்னு தெரியாது. அதனால தெர்மாக்கோலை கட்டி மேலே வச்சிருவோம். தெர்மாக்கோல் வந்து மேலே தண்ணிக்கு மேலே மிதந்துக்கிட்டு இருக்கும். இது மாதிரி வலையோட தொடக்கத்துலேயும் வச்சிருவோம், அது மாதிரி வலையோட எண்ட்லேயுமே வச்சிருவோம். ஸோ வலையோட தொடக்கத்தை நம்ம வந்து போட்டுருவோம். இன்றைக்கி வந்து வலையை விட்டுட்டு நாளைக்கு தான் போய் பிடிக்க போகிறோம், இல்லை ரெண்டு நாள் கழிச்சு போகலாம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையை பொறுத்து நம்ம வந்து போவோம். ரெண்டு நாள் நண்டு வலைனா ஒரு ரெண்டு நாள் கிடக்கும், மீன் வலைனா ஒரு நாள் கிடக்கும். ஸோ போயிட்டு கரைக்கு வந்துட்டு மறுபடியும் போய் பிடிச்சிட்டு வருவோம். ஸோ இந்த சூழ்நிலைகள் என்ன ஆகும்னா, இந்த இடப்பட்ட நேரத்தில் வேற யாராவது வந்துட்டாங்கன்னா தெர்மாக்கோலை பார்த்து ரெண்டு வகையான களவு ஏற்படும். ஒன்று என்னென்னா, அந்த வலையை எடுத்து அதில் இருக்கிற மீன்களை மட்டும் எடுத்துட்டு அப்படியே வலையை வச்சுட்டு போயிடுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வலையவே தூக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ இதனால் களவு வந்து அதிகப்படியானதாக ஏற்படும் ஜிபிஎஸ் இல்லாத நேரங்களில். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தெர்மாக்கோல் அந்த மாதிரிலாம் எதையுமே மிதக்க விடுறது கிடையாது. டேரெக்டாக கடலில் தாத்து போட்டுருவாங்க வலையை. ஏன்னா வலையை வந்து வெயிட்டு வச்சு தாத்து போடுறதுனால வலை எங்கேயுமே போகாது, அதே இடத்துல தான் இருக்கும். அதே இடத்துக்கு ஜிபிஎஸ் இருக்கிறனால கரெக்டான அக்யூரஸியில் போய் நம்ம வந்து கொலுக்கியை போட்டு வலையை வந்து எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஸோ களவுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஜிபிஎஸ் வந்து மிகப்பெரிய ஒரு பயன்பாடாக இருக்குது நம்மளோட மீனவர்களுக்கு. இன்கேஸ் இன்னைக்கு வந்து என்னோட துணை போட்டு நம்ம கம்பெனியில் ஒரு ரெண்டு போட்டு இருக்குது, ஒரு போட்டு போய் அதிகப்படியான மீனை வந்து பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. நாளைக்கு அந்த போட்டு அந்த இடத்துக்கு போக முடியலை. பட் என்னோட கம்பெனியில் இருக்கிற இன்னொரு போட்டு போகணும்னா எனக்கு ஜிபிஎஸ் இல்லாத நேரங்களில் அந்த இடத்த என்னால் கரெக்டாக அக்யூரஸியாக சொல்லி அனுப்ப முடியாது. இப்போ நான் ஜிபிஎஸ் இருந்தனால அந்த லொக்கேஷனை சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அதனால என்கிட்ட லேட்டிடியூட் லேண்டிடியூட் நம்பர் இருக்கும். அந்த இடத்தோட பொசிஷன் நம்பர் கரெக்டாக இருக்கிறனால அந்த பொசிஷன் நம்பரை என் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்தோன்னே என்ன பண்ணுவாருன்னா அவர் கரெக்டாக அந்த இடத்துக்கு போயிடுவார். ஓகேங்களா? அதனால் நம்மளால் அதே மீன்களை மறுபடியுமே என்னோடய ஃப்ரெண்டு வந்து அதே லொக்கேஷனுக்கே போய் அதே மீன்களை பிடிக்கிறதுக்கு நமக்கு வந்து தோதுவாக இருக்குது. இந்த மாதிரி அதிகப்படியான பாடுகள் கொண்டு வர்றதுக்கு நமக்கு ஃபிஷர்மேன்ஸுக்கு ஜிபிஎஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதனால தான் சொன்னேன் மீனவர்களுக்கு வந்து ஜிபிஎஸ் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோன்னு பாருங்கள், திசையை ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு உதவி செய்யுது, அதிகப்படியான மீன் பிடிக்கிறதுக்கு உதவி செய்யுது, நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்கு, அடுத்து வந்து டீசல் மிச்சமாகுது, அதுக்கப்புறம் நம்மளால் ஈஸியாக ஒரு லொக்கேஷனை வந்து ஃப்ரெண்டு கூட ஷேர் பண்ணிக்க முடியுது. ஸோ இந்த மாதிரி மீன் பிடிக்கிற நேரத்தில் தான் ஷேர் பண்ணணுமா அப்படிலாம் இல்லை.
நான் வந்து ஒரு ஆபத்துல சிக்கிட்டேன். அதாவது என்னோட இன்ஜின் பழுதாயிருச்சு. இதுவே ஜிபிஎஸ் இல்லாத நேரத்துல நான் எப்படி கம்யூனிகேஷன் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? வாக்கி டாக்கியே இருக்கு. வாக்கி டாக்கில நான் வந்து ஒரு ஆபத்துல இருக்கேன்னு சொல்லிட்டேன். எப்படி என்னால ஒரு பொசிஷன் நம்பர ஷேர் பண்ண முடியும்? ஒரு ஆபத்துல இருக்கேன்னு சொல்லிட்டேன். அந்த இடத்துக்கு வர முடியாதுல்ல. இதுவே ஒரு ஜிபிஎஸ் இல்லாத காலகட்டத்துல. ஸோ அவங்கள வந்து வேற ஏதாவது ஒரு போர்ட் வர்ற வரைய ஒரு தீவுல இருந்த மாரி தான். ஃபுல்லா கடல் தண்ணி தான் இருக்கும். அவங்களால அங்கேயே தான் இருக்கணும். இன்கேஸ் ஒரு ஜிபிஎஸ் இருந்துச்சுன்னா, ஒரு மார்க் அடிக்க போறோம். அந்த லொக்கேஷனோட ஷேர வந்து நம்ம வந்து ஃப்ரெண்டுக்கு குடுக்க போறோம். உடனே அங்கேருந்து நம்மள பாதுகாக்கிறதுக்கு உடனே டீம் வந்துருவாங்க. இந்த மாரி தான் ஆ ஒரு ஆபத்து காலத்திலயும் ஜிபிஎஸ் வந்து ரொம்பவே பயன்பாடா இருக்கு நம்மளோட மீனவர்களுக்கு. இப்போ வந்து எவ்வளோ பயன்பாடு சொல்லியிருக்கேன்னு பாருங்க. நம்மளோட கூகுள் மேப்பு ஒரு லொக்கேஷன்லேருந்து இன்னொரு லொக்கேஷனுக்கு போறதுக்காக நம்மளுக்கு கரையில வந்து பயன்படுது. அதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜா தெரியுது. அ யார்ட்டயுமே கேட்க தேவையில்ல. இன்கேஸ் அது இல்லைனாலே யார்ட்டயாவது கேட்டு போயிரலாம். ஏன்னா அ நடமாடுக்கிற நடமாடுறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. கேட்கறதுக்கு எவ்வளோ பேர் இருப்பாங்க. நடுக்கடல்ல எந்த ஒரு உதவியுமே இருக்காது. அதனால ஜிபிஎஸ் என்ன பொறுத்தவர அ நம்ம மீனவர்களுக்கு தான் அதிகப்படியான ஒரு புரட்சியவே ஏற்படுத்தியிருக்கு. எல்லாத்துலயுமே ஒரு அட்வான்டேஜா இருக்கு. ஸோ அதனால தான் அந்த ஜிபிஎஸ்ஸ பத்தி நம்ம நாலு பேருக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த வீடியோவ ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதுவரைய காமனா பார்க்காதவங்களுக்கும் ஜிபிஎஸ் நம்ம மீனவர்களுக்கு எவ்வளோ ஃபங்ஷன் ஆச்சு, அ எவ்வளோ உதவியா இருக்கு அப்படின்னு சொல்ற ஒரு இது தெரிஞ்சிருக்கும். இன்னுமே ரொம்ப எலக்ட்ரானிக் டிவைசஸ் வந்து அ மீனவர்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுகெல்லாம் எப்படி யூஸ் ஆகுது, அ என்னென்ன ஃபங்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்ற எல்லாத்த பத்தியுமே நான் டீட்டெயில்டா உங்களுக்கு வந்து சொல்றேன். அதனால நம்மளோட Meenavan knowledge சேனலோட ஸ்டே பண்ணி இருந்துக்கிறங்க. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒரு வீடியோ வரும்போது பார்த்து ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போனா மட்டும் தான் நம்மளால அ அடுத்தடுத்து வீடியோ குடுக்க முடியும்.